ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் pick a card மெத்தடில் ரீடிங் பார்க்க போகிறோம். என்ன ரீடிங் அப்படின்னா, உங்கள் காதலின் அடுத்த கட்டம், உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இதுக்காக நான் மூணு பைல்ஸ் வச்சுருக்கேன். Pile number one, pile number two, pile number three. Okay, இதில் உங்களை உங்களோட நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட காதலின் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மனசில் நல்லா யோசிச்சுக்கிட்டு உங்கள் பர்சனையும் நல்லா நினச்சிக்கிட்டு இந்த மூணு பையில் ஏதாவது ஒரு பையில நல்லா டீப்பாக திங்க் பண்ணிவிட்டு உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பையில சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நான் பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கு யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம ரிவீல் பண்ணலாம். Temperance கார்டு, Vishnu வந்திருக்காங்க. Balance, moderation, good health, cooperating with others, finding solutions. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Temperance கார்டு வந்து இதை எப்போவுமே வந்து பேலன்ஸ், ஒரு சமநிலையே சொல்கிற ஒரு கார்டு. அதே மாதிரி ரொம்ப பொறுமை, நிதானம், அமைதி, இது எல்லாத்தையுமே மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ உங்கள் காதலோட அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப டீப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கார்டு மூலயமா. ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேரோட குணங்களுமே வந்து ரொம்ப வேறுபட்டு இருக்கும். ஆனாலும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி தான் உங்களோட குணங்கள் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு உங்களோட சோல் கலந்துருக்கும். அதில் உங்கள் பர்சனோட டிசைர்ஸ் என்னவோ அதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ப நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை உங்கள் பர்சன் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உங்களுக்குள்ள குணங்கள் எல்லாமே வேறுபட்டு இருந்தாலுமே கூட நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் ஆசையை ஒருத்தர் நிறைவேற்றுற மாதிரி, ஒருத்தர் விரும்புறதை இன்னொருத்தர் செய்கிற மாதிரி தான் இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட ஒரு ஒரு உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் கூட அது ரொம்ப மெச்சூர்டாக அதை ஹேண்டில் பண்ணுவீங்க. ரொம்ப மெச்சூரிட்டியாக அதை அந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ Temperance கார்டு வந்து க செலக்ட் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கான மெசேஜ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா ஒரு எமோஷன் பேலன்ஸ்ட் ப்ளஸ் ஒரு ஒரு டிவைன் கனெக்ஷனோட ஒரு சோல் கனெக்ஷனோட நீங்கள் இருக்கலாம். நீங்களும் உங்கள் பர்சனும் ரொம்ப எமோஷ்னலாக பேலன்ஸ்டாக இருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு சோல் கனெக்ஷன் இருக்குங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருப்பீங்க. ஸோ இது வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்டப் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ உங்களோட உங்கள் காதலோட அடுத்த கட்டம் என்னென்னா, உங்களோட காதல் ரொம்ப பொறுமையாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்டப் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கு என்ன மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இப்போ பைல் நம்பர் டூ ரிவீல் பண்ணலாம். என்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ்? The Empress, Kali, Kali வந்திருக்காங்க.
Femininity, nurturing, fertility, abundance, motherhood. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இந்த ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது, இதில் வந்து ஒரு நல்ல க்ரோத் இருக்குது, ரொம்ப ஒரு வெல்த் இருக்குது, அதெல்லாம் குறிக்கிற மாதிரியான ஒரு கார்டு தான் இந்த எம்ப்ரெஸ் கார்டு. ஓகேங்களா? உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்போட அடுத்த கட்டம் வந்து ஒரு ஒரு நியூ பிகினிங்ஸ் உள்ளதாக இருக்கும். உங்களோட காதலோட அடுத்த கட்டம் புதிய ஆரம்பங்கள் நிறைந்ததான நிறைந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது இருக்கும். சிலருக்கு வந்து இந்த பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ண கலெக்டிவ் சிலருக்கு மேரேஜ் அல்லது ஒரு ஃபேமிலி எப்படி பிளான் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகிற ஒரு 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 ஃபேஸ்க்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆவீங்க. ஒன்று கல்யாணம் ஆகலாம், அல்லது வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் பேஸில் ஒரு ஒரு குழந்தைங்க அடுத்த கட்டம் அந்த மாதிரி மூவுக்கு போகும். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு ஸோ இது இந்த கார்ட் சூஸ் பண்ண கலெக்டிவ்ஸோட அடுத்த ரிலேஷன்ஷிப் கல்யாணங்கிறது அடுத்த கட்டம் வந்து கல்யாணம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, அதே மாதிரி இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நர்ச்சரிங் எனர்ஜி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஓகேங்களா? ஜாஸ்தியாக இருக்கும். அதையும் இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப கேர் பண்ணிப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப ப்ரொடெக்ஷன் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த இப்போ இருக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ப ரொம்ப அரவணைச்சிக்கிறது, அக்கறை செலுத்திக்கிறது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அவங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் தான் இப்போ இருப்பீங்க. அதே மாதிரி இந்த அபண்டன்ஸ் இன் லவ் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிலேஷன்ஷிப்பை. அந்த மாதிரியான ஒரு ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பாக இது இருக்குது. ஸோ இந்த பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ணவங்க அடுத்து ஒரு மேரேஜ் அல்லது ஃபேமிலி அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ்க்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பைல் நம்பர் த்ரீ நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. Radha Krishna, love, harmony, partnerships and choices. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு வேளை உங்களுக்கு ஒரு ஒரு பியூர் யூனியன் அப்படிங்கிறத இந்த கார்டு சொல்லுது. ஓகேங்களா? உங்களுக்குள்ள ஒரு சோல்மேட் கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு சொல்லுது. ராதா கிருஷ்ணா இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு சோல்மேட் கனெக்ஷன் இது அப்படிங்கிறது சொல்லுது. இந்த காதலோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னா, ஒரு டீப் எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. சிலருக்கு வந்து ஒரு அஃபிஷியல் கமிட்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கலாம். ஓகேங்களா? அஃபிஷியல் கமிட்மெண்ட் ஸ்டேஜ்க்கு போகலாம். நீங்கள் கல்யாணத்துக்கான ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போகலாம். அதே மாதிரி ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஸோ ஒரு என்கேஜ்மெண்ட், ஒரு மேரேஜ் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்டேஜுக்கு தான் இந்த லவ் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு சேர்ந்து டிசிஷன், என்ன டிசிஷனாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, ஒருத்தரோட வாழ்க்கை பாதையை வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு நீ இந்த மாதிரி பண்ணு, இப்படி பண்ணுன்னு லீட் பண்ணுறது, கைட் பண்ணுறது, இது இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப். உங்கள் பர்சன் வந்து நீ வந்து இதை பண்ணுனா நல்லாயிருக்கும், நீ இந்த ரூட்டில் போ, இதை பண்ணுனா உன்னோட உன்னோட கரியருக்கு நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நீ அந்த மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருத்தருக்கு ஒருத்தர் கைட் பண்ணிப்பீங்க, லீட் பண்ணிப்பீங்க. ஒரு ஒரு சூப்பர் சோல் கனெக்ஷன் உள்ள கார்டு இது. ஸோ இந்த கார்டு செலக்ட் பண்ணவங்களுக்கு ப பண் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு டெஸ்டினியை வந்து இணைக்கிற ஒரு கட்டமாக உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட அடுத்த கட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்லோவாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான பில்டப்பாக இருக்கும் அடுத்த கட்டம்ங்கிறது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்ட்ராங் பில்டப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கார்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், அடுத்த கட்டம் கல்யாணம், ஃபேமிலி, அந்த மேரேஜ் ஃபேமிலி அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போகும். அடுத்து இந்த கார்டு இது வந்து ஒரு சோல் கனெக்ஷன். அடுத்து வந்து டெஸ்டினி இணைக்கிற ஒரு ஃபேஸாக தான் அடுத்த கட்டம் இருக்கும். ரெண்டு பேருமே உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுற ஒரு டைம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பைலுக்குமான ரீடிங் கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் எந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ அது வந்து உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sunshine tarot reading சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. நம்மளோட ரீடிங்கை முன்கூட்டியே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். Okay, thank you.